ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு புத்தாண்டினுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது? தமிழ் புத்தாண்டு பிறந்தது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தது. விஸ்வாவசு வருடம் என்று சொல்லக்கூடிய உலகம், அதாவது குரோதி வருடத்தில் பல குழப்பங்கள், மன நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் உலகம் முற்றிலும் நாம் பார்த்துருக்கிறோம். ஒரு அச்சு நிலையில் இருந்தது. காரணம், குரோதி என்றால் ஒரு கொதித்த தன்மை, உலகம் போகிற ஒரு கொதித்த தன்மையில் இருந்திருக்குது என்பதை நன்றாக உணர்ந்தோம். விஸ்வாவசு வருடம் என்பது ஒரு உலக நிறைவு, அதாவது அந்த ஒரு கொதித்த நிலையிலிருந்து மாறி ஒரு சாந்தி பதத்தை நோக்கி உலகம் செல்வதற்குண்டாகின வழி என்பது தான் நமக்கு இந்த விஸ்வாசு என்றதுக்கு விஸ்வாவசு என்ற புதிய வருடத்தினுடைய வெண்பானுடைய அர்த்தம். அதாவது இனி உலகத்தில் இந்த ஒரு குழப்ப நிலைகள் இல்லாமல் ஒரு நிறைவான ஆண்டாக அமையப்போகிறது. மிதுனராசினங்களுக்கு என்ன ஒரு அதிருஷ்டம் இதுலன்னு பார்த்தா, அவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அவங்களுடைய எண்ணங்களை முழுமையாக நிறைவேறக்கூடிய காலம். காரணம் என்றால் சனி பகவான் 10ஆம் வீட்டிலோ கேந்திரத்தில் கோச்சார ரீதியாக பலமாக வந்திருக்கிறாரு. சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றது என்பது மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடியதாக அமைந்துவிடும். காரணம், 8 9 ஆதிபத்தியங்கள் கொண்டவன் சனி பகவான். பாக்யாதிபதி ஆதிபத்தியம் பெறுவதனால மிகுந்த நன்மைகள் நிச்சயமாக அள்ளித்தருவான். பாக்யாதிபதி தொழில்ஸ்தானத்தில் வர்றதுனால தொழிலில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலையை எட்டுவார்கள். சொந்தமாக தொழில் புரிபவர்களாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலைகள் அடையிறதுக்கு உண்டாகின வழி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பதவி யோகங்கள், ப்ரமோஷன்ஸு, இடம் விட்டு இடம் மாறுது என்பது, அல்லது ஒரு உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ரமோஷன்ஸ், ஒரு மிகப்பெரிய ஹையர் பொசிஷன்ஸுக்கு போகிறதுக்கு உண்டாகின சூழ்நிலை என்பது ஏற்படும். அதுக்கப்புறம் குரு பகவான் எடுத்துக்கொண்டால் நமக்கு புத்தாண்டு சமயத்தில் குரு பகவான் விரயத்தில் இருக்கிறாரு. அதனால தான் நமக்கு விரயத்தில் இருக்கிறது ஒரு வகையிலும் நல்லது. பிள்ளைகளுக்கு எல்லாம் எதிர்பாராத படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கடந்த வருஷம் நமக்கு தந்திருக்கிறது. இப்போ ஜென்ம குருவாக வருகிறார். ஆனால் ஜென்மகுரு மிதுன ராசிகளுக்கு அவ்வளோ நன்மை செய்ய மாட்டார். இருந்தாலும் அவருடைய பார்வைகள் மகத்தான நன்மை செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்றது.
ஐந்தாம் வீட்டையை பார்க்கறதுனால பிள்ளைகள் வழியாக வெளிநாட்டுக்கு செல்வதற்கு, பிள்ளைகள் வழியாக உத்தியோக வாய்ப்புகள், அவங்களுடைய விஷயத்தில், அதாவது நீண்ட வருஷங்களை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நிலை என்பது, பிள்ளைகளுக்கு ஏற்கனவே நமக்கு பல சங்கடங்கள் வந்திருக்குது. அந்த சங்கடங்கள் எல்லாம் முழுமையாக ஒரு நிவிருத்தி ஆகக்கூடிய காலம் என்று நாம் இந்த ஒரு புத்தாண்டு சொல்லலாம். முழுமையாக இந்த புத்தாண்டு வந்து, ஏன்னா 3 பயிற்சிகள் நடக்கிறதுனால, ராகுகேது பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி முடிஞ்சது, அதாவது சனி பயிற்சி. அப்புறம் ராகு கேது வந்து மே 17 18ஆம் தேதி நடக்க போகிறது. அதே போல் குரு பயிற்சி மே 15ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ எல்லாம் நம்ம பார்க்கும்போது 3 பயிற்சிகளை முழுமையாக ஆண்டு, விஸ்வாச ஆண்டு என்பது பரிபூர்ணமான ஒரு நிலையில் வந்து நமக்கு காட்டுகிறது. அடுத்து ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு நிவிருத்தியாகி நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் என்பது தேடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு அது அப்புறம் பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு நல்ல பொசிஷனு கிடைக்கட்டும் அப்படின்னு யோசித்து இருந்தவர்களுக்கு எல்லாம் திடீர்னு திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய காலமாக இது அமைந்து விடுகிறது. ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராத தனயோகம் என்பது, கூட்டு தொழில்கள், எதிர்பாராத பார்ட்னர்ஸ் என்பது. ஏன்னா எந்த ஒரு பெரிய கம்பெனி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் பார்ட்னர்ஸ் கூட்டாக இருந்து ஆரம்பிச்சது தான். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இன்ஃபோசிஸ்லேருந்து HCLலேருந்து எது பார்த்தாலும் அப்படி வந்தவங்க தான். ஸோ இது ஒரு அடித்தளமாக அமைந்து விடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலைகள் எட்டுறதுக்கு உண்டாகின வழி என்பது ஏற்படுகிறது. அது குரு பகவான் கோச்சார ரீதியை ஏழாம் வீடு பார்க்கும்போது எத்தகையான மகத்தான ஒரு வாய்ப்பினை வந்து நம்மளை தேடி வரும். அதுக்கப்புறம் பாக்யஸ்தானத்தை பார்க்கும்போது பாக்யஸ்தானத்தில் எதிர்பாராத தந்தை சொத்துக்கள் நமக்கு தேடி வரும். என்னதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம வந்து பாக்கியம் நமக்கு நிலைக்கிறோம் இல்லையா? அந்த நிலைக்கக்கூடியது என்பது குரு பகவான் 9வது இடத்தை பார்க்கும்போது அது பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடியது 9வது இடம். அந்த இடத்துல பார்க்கும்போது தான் நமக்கு பாக்கியம் என்பது வந்து ஒரு திட்டமிட்டபடி நம்மளால் வந்து சேமிப்பு பண்ண முடியும். ஸோ அது ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பாக மிதுனராசி அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் கோவில் கும்பாபிஷேகம், அந்த பாக்கியஸ்தான கோவில் கும்பாபிஷேகம் முன்னிலை நிறுத்தி உங்களுக்கு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறது போனால் எதிர்பாராத ஒரு தலைமை பொறுப்புகள் தாங்கக்கூடிய நிலை, அதாவது தலைமை பொறுப்புகளுக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா குரு பகவானுடைய சிறப்பு என்பது நமக்கு நன்றாக தெரியுது. 10ல் வந்து சனி பகவான் வரும்போது பதவி யோகங்கள் கிடைக்கும். நிறைய நிறைய பேருக்கு வந்து 10ல் குரு வந்த பதவி போவோன்னு சொல்லுவாள்.
10ல் சனி வரும்போது பதவிகள் தேடி வரும். அதாவது சனி பகவான் வந்து particularly it is a planet for justice and as well as people. அதாவது மக்களை குறிக்கின்ற ஒரு கிரகம், அது கர்மாவை குறிக்கின்ற கிரகம். 10ஆம் வீட்டுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் வராருன்னா உங்களை உத்தியோகத்தில் ஒரு டாப் லெவலுக்கு கொண்டு போயிடுவா. இல்லை மக்கள் செல்வாக்கு பல மடங்கு உயர்த்தி விடுவா. ஏன்னா அரசாலும் யோகம் ஏற்படுத்தி தரும் பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு என்பது. அதே போல் ராகு கேது பயிற்சிகள் நம்ம பார்க்கும்போது ராகு பாக்கியத்தில் வராரு. ராகு வந்து நமக்கு 9வது இடத்துக்கு வருகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் ராகு இருக்கிறது நல்லதா அப்படின்னா தந்தை வழியே நமக்கு கொஞ்சம் ராகு வந்து பாவக்கிரகமாக இருக்கிறதுனால தந்தை வழியாக சில மருத்துவ விரயங்களை காட்டும். ஆனால் இங்கே நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. அந்த ராகுவை வந்து குரு பார்க்கிறார். தன்னுடைய சிறப்பு பார்வை 9 பார்வை மூலம் குரு ராகு பார்க்கிறார். அதனால இந்த வருஷம் பூரா நாம் என்ன சொல்கிறோம், 12 ராசிகளும் மகத்துவம் நிறைந்த ராசிகளாக இருக்கும். காரணம் என்றால் ராகுவை வந்து குரு பார்க்கிறாரு. பெரும்பாலும் விஸ்வாவசு வருடம் என்பது மிகுந்த ஒரு நன்மைகளை பயக்கக்கூடிய இதாக தான் இருக்கிறது. சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடுகள்லேருந்து மக்கரம் கும்பத்துலேருந்து விடுபட்டு அவர் வந்து குரு பகவான் வீட்டுக்கு, முழுச்சுபராகிய குரு பகவான் வீட்டுக்கு மீனத்துக்கு வந்துட்டார். ஸோ மீனத்துக்கு வந்ததுனால இனி மறுபடியும் 30 வருஷத்துக்கு அப்புறம்தான் அவங்க வந்து மக்கரத்துக்கு கும்பத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் மறுபடியும் உலகத்தில் பல பிரச்சனைகள் குழப்பங்கள் இப்போ நடந்தது போல அப்போ நடக்கும். ஆனால் நமக்கு வந்து எப்போ வந்து அதை தாண்டி வந்துட்டாரோ நமக்கு இனி வெற்றி மேலே வெற்றி வந்து மிதுனராசிகளுக்கு உறுதியாக கொடுக்க போகுதுன்றது உறுதியான உண்மை. அப்போ கேது பகவான் எடுத்துக்கொண்டால் நமக்கு வந்து மிதுன ராசி நம்மளுக்கு கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு வருகிறார். அதாவது 3ஆம் இடத்துக்கு வருகிறார். 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால கேது வந்து மறைந்து இருக்கிறது நல்லது அப்படின்றது ஒரு கருத்து. 3 6 உபஜயஸ்தானங்களை 3 6 9 9 10 11 வரும்போது உபஜயஸ்தானங்களில் கேது அமர்வதனால சிறப்பான முன்னேற்றம். ஆனால் முயற்சிகளில் தோய்வு ஏற்படும். கேது பகவான் சிம்மத்தில் இருந்தால் சிம்மம் வந்து அரசு சார்ந்த தொழில்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கிறதுனால அதில் வந்து தோய்வு ஏற்படுறதுக்கு உண்டாகின வழி. அங்கே கூட நீங்கள் சிவனை ஆராதிக்கிறதுனால, சிம்மத்திலே சிவனை ஆராதிக்கிறதுனால நமக்கு அந்த தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். அதனால தான் பெரும்பாலும் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. கிரகங்களுடைய சுழற்சி நம்ம பார்க்கும்போது, நகர்வுகளை பார்க்கும்போது கோச்சார ரீதியாக 10ல் சனி பகவான் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை உத்தியோகத்தின் மூலமாக, தொழில் மூலமாக உயர்த்தும் என்பது உறுதியான உண்மை. பாக்கியத்தில் ராகு இருந்து குரு பார்வையில் அரவணைப்பு இருக்கிறதுனால எதிர்பாராத தன சம்பத்துகளை பெறுவது என்பது குருவை பார்க்கறதுனால் திடீர்னு ஒரு தனலாபம் என்பது, முன்னோர்கள் சொத்து வழியாக மிகப்பெரிய உயிர்வினை என்பது, மூணுல இருக்கின்ற கேது பகவான் முயற்சிகள் மூலமாக தொடர்ந்து நம்ம ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது உங்களுடைய சுய முயற்சிகள் மூலமாக ஒரு மிகப்பெரிய உன்னதமான நிலை எட்டக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது, அதுதான் வெற்றி மேலே வெற்றின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால எந்த விதமான தடுமாற்றம் இல்லாத திட்டங்களை எண்ணியபடியே நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. மொத்தான 3 பார்வைகள் மூலமாக பிள்ளைகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு சென்று அவங்கள மூலமாக ஒரு எதிர்பாராத ஒரு உத்தியோக வாய்ப்புகள் பெற்று வருமானம் பல மடங்கு பெறக்கூடிய நிலைகள் என்பது, நீண்ட வருஷங்களாக வராத சொத்துகள் அல்லது வழக்குகள்லேருந்து வெற்றி பெற்று அதன் மூலமாக நீங்கள் நன்மை அடையிறது என்பது, மக்களை செல்வாக்கு எதிர்பாராத விதத்தில் பல மடங்கு பெருகும் என்பது மிதுனராசி அன்பர்களுக்கு உறுதியாகிறது. ஆக இந்த விஸ்வாவசு புத்தாண்டு என்பது மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் வருடமாக கிரகங்களின் நகர்வு வைத்து நாம் உறுதியாக சொல்லலாம். ஆக நன்றாக பயன்பெற்று கொண்டு நீங்கள் வந்து அந்தந்த கிரகங்களுக்குரிய பரிகாரங்கள் மூலமாக, அதாவது சனி பகவான் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு நன்மை தர வேண்டும் அப்படி நீங்கள் நினைக்கும் போது சனிக்கிழமை தோறும் பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சனி பகவானுக்கு வழிபாடு செய்வது, அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு அல்லது ஏதோ ஒரு வகையில் குறையுள்ளவர்களுக்கு அட்லீஸ்ட் காக்கத்துக்கு அன்னமிடுதல் போன்ற ஒரு எளிய பரிகாரங்கள் மூலமாக ஏராளமான நன்மைகள் நீங்கள் பெறலாம். அது போலவே திருப்பாம்பள்ளம், திருநாகேஸ்வரம், திருக்காளஹஸ்தி அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றபடி அவங்க திருப்பதி போகும்போது திருக்காளஹஸ்தி போகலாம், திருநாகேஸ்வரம் போகலாம், திருப்பாம்பள்ளம், திருப்பாம்புரம் இது போன்ற நிலைகள் ராகு கேது சன்னிதானங்களுக்கு செல்லும் போது அதன் மூலமாக அந்த ஒரு உக்ரத்தன்மை, ராகு கேதுகளினுடைய உக்ரத்தன்மை குறைந்துவிடும். அதன் மூலமாக குடும்பத்தில் வந்து தங்கு தடை நிலவிய பல காரியங்களை வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு என்பது உறுதியாக கிடைக்கும். அது போலவே குரு பகவான் நமக்கு வந்து பாதகாதிபதியாக இருக்கிறதுனால தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து தட்சிணாமூர்த்தியை நிரந்தரமாக வழிபட வேண்டும். எப்போவுமே கன்னிராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவானோட அருள் என்பது தேவைப்படும். ஏன்னா குரு பாதகாதிபதி. அப்போ மே மே அதாவது மிதுன ராசிலேயோ கன்னிராசிலையோ பிறக்கணும் போது குருவோட அருள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக வேண்டும். ஆக அவங்க வந்து நிரந்தரமாக தட்சிணாமூர்த்தி, நமக்கு சிவன் கோயிலில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது மிக நன்மை பயக்கதாக இருக்கும். ஆக மிதுனராசி உறுதியான ஒரு அதிருஷ்டமான அமைப்புகள் தரக்கூடிய புத்தாண்டாக இந்த விஸ்வாச புத்தாண்டு அமையப் போகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகீ பவ.